தம்பி விஜய் வந்து நான் தொடக்கமா சொல்றேனே, அந்த நாற்பத்தி ரெண்டு பேரை கொலை பண்ணாங்கல்ல, அதை கொலை பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா ஒரு நாற்பது நாள் ஓய்வு எடுத்துட்டு இப்பதான் வெளியே வர்றான் தம்பி. இப்ப எங்க வந்திருக்கான்னா, இப்ப சேப்பியார் காலேஜ் தங்கச்சி, அது மாதிரி தம்பி பாத்துக்கிடுங்க. சேப்பியார் காலேஜில் போயிட்டு அதுலயும் என்ன பண்றாங்கன்னா, தலைமை பாத்தீங்கன்னாக்க காஞ்சிபுரம் மாவட்டம் மக்கள் சந்திப்பு. அங்க உள்ள மக்கள் போனா மக்கள் யாரும் போகல, அது சுற்றி உள்ள பகுதி அவன் அந்த கட்சிக்காரன் தான் போயிருக்கான். அது எல்லாரும் போக முடியாது, அந்த கட்சியில எவன் பொறுப்பாளர் இருக்கானோ அவன் தான் போக முடியும். இதுல தம்பி பேசின ஒரு முக்கியமான தகவலை நாங்க வந்து நான் தம்பி எனக்கே தெரியாத விஷயங்கள்லாம் தம்பி நல்லா பேசினாரு. அதுல ரொம்ப வியந்துட்டேன் தம்பியை பார்த்துட்டு. என்ன வியந்தேன்னா, தம்பி ஒரு பெரிய ஒரு தம்பி ஒரு மிகப்பெரிய ஒரு உண்மையை சொன்னாரு, காஞ்சிபுரத்துல அண்ணா பிறந்தார் அப்படின்னு. அப்ப எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு, என்னது காஞ்சிபுரத்துல அண்ணா பிறந்தாரா? ஏண்டா பிக்காலி பேர் இதை சொல்ல வரா ஒரு கூட்டம் இது. அப்புறம் சொல்றார் தம்பி, அந்த ஏரியெல்லாம் நாங்க வந்து நீர் மேலாண்மை பண்ணுவோம். நான் நினைக்கிற சிரிப்பு வந்துச்சு எனக்கு பார்க்கும்போது தம்பி, என்ன சிரிப்பு வந்துச்சு எனக்கு, ஏண்டா பிக்காலி பேல நீ பேசிக்கிட்டு இருக்கல, என்ன காலேஜ்? சேப்பியார் காலேஜா? அந்த காலேஜ் நீர் மேலாண்மைடாது, ஓடுற தண்ணியை மூடி கட்டின காலேஜ் அது. என்ன அப்ப என்ன சொல்ற? இல்ல ஊழலை நான் முழுசா ஒழிச்சிருவேன். அப்புறம் எதுக்கு ஆலோசனை வச்சிருக்க? எதுக்கு வச்சிருக்க? நீ ஊழலை ஒழிக்கணும்னா யாரை ஒழிக்கணும்? ஆதவ் அர்ஜுனாங்கிற ஃபர்ஸ்ட் ஒழிக்கணும். அப்புறம் என்ன நினைக்கணும்? சாராயத்தை ஒழிக்கணும். அப்ப யாரை ஒழிக்கணும்? குஷி ஆனந்த ஒழிக்கணும். இவன் சாராயம் வச்சுக்கிட்டு இருக்கான், அவன் லாட்டரி வித்த அந்த கொள்ளையடிச்ச பணத்துல அவன் கட்சி நடத்திட்டு இருக்கான். நீ எல்லா பேரையும் கிட்ட வச்சுக்கிட்டு என்ன என்ன சொல்றது? உன்னை தற்குறின்னு யார் சொல்றோம்னா இனிமேல் புரிஞ்சுக்கணும்.